சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
பணிக்காக போராடும் தண்டையார்பேட்டை அரசு துணை சுகாதார செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவிகள். பெருநகர சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள தொற்றுநோய் மருத்துவமனையில் கிராம சுகாதார செவிலியர்கள் ANM பயிற்சி பள்ளியில் கடந்த 2018 முதல் 2023 வரை 120 மாணவிகள் பயிற்சி பெற்று தேர்ச்சி அடைந்தார்கள். இதில் ஒரு சிலரை மட்டும் அரசு பணி அமர்த்தி உள்ளதாகவும் மற்ற மாணவர்களை பணி அமர்த்தாமல் இருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவிகள் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து தங்கள் கோரிக்கையை அரசுக்கு முதல்வருக்கும் தெரிவித்தார்கள். இது சம்பந்தமாக நீதிமன்றம் இவர்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார்கள். மேலும் இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியன் அவர்கள் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு பணி வழங்குவதாக உறுதியளித்து ஒரு செய்தி காணொலியும் வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்கள்.
கால்ரா ஹாஸ்பிட்டலில் சென்னை தண்டையார்பேட்டையில் கார்பரேஷனில் கீழே வர இதில் நாங்கள் வந்து ANM ஸ்டூடெண்ட்டாக படிச்சுக்கிட்டு இருந்தோம் 2 வருஷத்தில். அந்த 2 வருஷம் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் தரேன்னு தான் சொல்லி தான் எடுத்தாங்க போஸ்டிங். ஆனால் இது வரைக்கும் எந்த போஸ்டிங்குமே எடுக்கலை. போய் கேட்டதுக்கு எங்களை செலக்ட் பண்ணலைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா எங்களை வந்து கவர்மெண்ட்லேயே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னடான்னா MRP மூலியமா நீங்கள் அப்ளை பண்ணுங்க, அப்ளை பண்ணால் உங்களை கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். மொத்தம் மூணு பேட்சில் நாங்கள் இருக்கோம். மொத்தம் 120 பேர் தான் இருக்கோம். 120 பேரை எடுத்துறோம் தான் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்குமே எங்களுக்கு எடுக்கவே இல்லை. நாங்கள் திரும்ப திரும்ப MRPயில் அப்ளை பண்ணியிருக்கோம். அப்ளை பண்ண வரைக்குமே எங்களுக்கு ஜாப் கிடைக்கல. என்ன பண்ண?
நாங்கள் வந்து சென்னை மாநகராட்சி, அதாவது ரிப்பன் பில்டிங் இருக்குல்ல சார், அதுக்கு கீழே பல வருஷமாக இயங்கி வர கால்ரா சிஹெச்ன்ற கால்ரா தொற்றுநோய் மருத்துவமனை கீழே எங்களுக்கு பேப்பர் மூலியமா ஆட் வந்தது. சென்னை மாநகராட்சி அப்படின்னு தான் எங்களுக்கு ஆட் வந்து ANM course படிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து கார்பரேஷன் நம்பி தான், அதாவது கார்பரேஷன் கீழே இருக்க கவர்மெண்ட்டு நம்பி தான் நாங்கள் அதில் போய் சேர்ந்தோம். வருஷத்துக்கு 40 பேருன்ற போது எங்களோட சூப்பர் சீனியர்ஸ் 40 பேருக்கு வேலை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் படித்த சீனியர்ஸ், நாங்கள் ஜூனியர்ஸ், எங்களுக்கு அப்புறம் படித்த ஜூனியர்ஸ் இந்த 120 பேர் இருந்திருந்தோம். இது வரைக்குமே நாங்கள் கவர்மெண்ட் தான் நம்பி இருந்தோம். இப்போ நாங்கள் டிபிஹெச் நாடி கேட்கும் போது நீங்கள் கவர்மெண்ட் இல்லை, கார்பரேஷனும் இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி கவர்மெண்ட் இல்லைன்னா நாங்கள் ஃபீஸ் பே பண்ணி தானே படிச்சிருக்கணும். எங்களுக்கு எந்த ஃபீஸும் அவங்க வாங்கலை, படிப்புக்கான ஃபீஸை வாங்கலை. நாங்கள் வெறும் ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும்தான் கட்டி அங்கே பே பண்ணி நாங்கள் படித்தோம். 2 வருஷம் தங்கி ரெசிடென்ஷியல், அதாவது தங்கி படிக்கிறது, ப்ரைவேட்டுன்றது தங்காமல் படிக்கிறது. சில காலேஜ் தங்கி படிப்பாங்க. அப்படி படிக்கும் போது முழு நம்பிக்கையோட அரசு வேலை கிடைக்கும் தான் நாங்கள் போனோம். இங்கே இருக்கவங்க யாருமே ரொம்ப அஃபோர்டபுள் ஃபேமிலி இல்லை, எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸு. இதை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். எனக்கு 2 பெண் குழந்தைங்க மாதிரி இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் இருக்குது. நிறைய கைவிடப்பட்ட மனைவிஸ், அதாவது ஹஸ்பண்ட்ஸ் இல்லாத குடும்பங்களும் இருக்குது. இந்த வேலையை நம்பி தான் நாங்கள் நிறைய இழந்து இதை படித்தோம். படித்து முழு நம்பிக்கையாக இருக்கும் போது 2023ல நாங்கள் 2018, 19, 20, 21 பேட்சஸ் இங்கே இருக்கிறோம். 2021 முடிச்சதுக்கு அப்புறமா எம்ஆர்பிலேருந்து 2023ல நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் விடும் போது எந்த ஒரு கட் ஆஃப் மார்க்கும் வெயிட்டேஜும் சொல்லலை. அவங்க சொன்னது மினிமமாக இருக்கும்னு தான் சொன்னாங்க. அப்போது நாங்கள் படிச்சது, நான் போகிறது 1986, நான் படித்த 10th வந்து பழைய 10th, ரொம்ப டஃப்பான 10th. இப்போ படிக்கிற பசங்களோட 10th வந்து சமச்சீர் கல்வி. அவங்க 500க்கு 400 மார்க் 450 மார்க் எடுத்தாங்க. எங்களால் ஒரு மார்க் எடுக்க முடியல. இப்போ தேவையானது செவிலியர் பயிற்சிக்கான கல்வி. அதுக்கு படித்த கல்விக்கு மார்க் எடுக்காம பழைய 10th மார்க்கெல்லாம் வச்சு எடுக்கிறேன்னு சொன்னாங்க. சரி, அதையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஆனா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எம்ஆர்பின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 5 வருஷத்துக்கு அப்புறம் 2023க்கு அப்புறம் எடுத்த எம்ஆர்பியில எங்களை செலக்ட் பண்ணாம அங்கன்வாடிக்கு கொடுத்துட்டாங்க. சரி, அவங்க ஸ்ட்ரைக் பண்ணாங்க, இது வந்து உத்தரவு. நாங்க ஏன் அதை படிச்சோம்? எங்களோட கல்வி தகுதி அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். அந்த கல்வி தகுதிக்கு நீங்க இவ்வளோ மார்க் கேட்டு நாங்க எங்க போறது? திருப்பி அங்கன்வாடி அங்கன்வாடி அங்கன்வாடின்னு இருக்கு. அங்கன்வாடி பின்னாடி நாங்களா இருக்கிறோம். இப்படி ஒரு கவர்மெண்ட் காலேஜ் பின்னாடி கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் கீழே இயங்குற கவர்மெண்ட்ல 120 பேர் இருக்கிறோம். இந்த 120 பேர்ல பாதி பேர் எடுத்துட்டாங்க. மீதி 60-100 பேர் நாங்கள் இங்க நின்றுட்டு இருக்கோம். எங்களுக்கு என்ன வழி? இதை நம்பி இருக்கு. இப்போ எனக்கு ஏஜ் 39 ஆகுது. இப்போ நான் இந்த வாய்ப்பை விட்டேன்னா எனக்கு இவங்களுக்கு 37 வயசு ஆகுது, இவங்களுக்கு வயசு. இந்த வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த வாட்டி எங்களுக்கு எம்ஆர்பி அப்ளை பண்ண முடியாது. 2025 அப்ளை பண்ணவங்களுக்கு பாதி பேர் எடுத்துக்கு, அவங்களுக்கு எல்லாம் வயசு 20 சார், 22, 23, 24 வயசு. அவங்க இன்னும் அடுத்த வருஷம் கூட அப்ளை பண்ண முடியும். நாங்கள் எப்படி எங்கள் வாழ்வாதாரத்தை நாங்கள் உயர்த்த முடியும்? எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்கு, எனக்கு எந்த துணையும் கிடையாது. இவங்களுக்கு அது மாதிரி தான். நாங்களாம் எங்கே போகிறது? எங்கே போனாலும் பதில் இல்லை சார். நாங்கள் ஒன்றும் இல்லை. சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணிய சார் கேட்டுக்கிறோம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களை வணங்கி கேட்டுக்கிறோம். தயவு செஞ்சு இந்த மாநகராட்சி கீழே இயங்குற இந்த சிடிஹெச் கால்ரா தொற்று நோய் மருத்துவமனை கீழே இயங்குற இந்த கல்லூரியை கொஞ்சம் தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணி மீதி இருக்கிற பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்க மாதிரி கேட்டுக்கிறோம்.
கன்சிடர் பண்ணி எடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம் உங்களை.
ரொம்ப அமௌண்ட்டாக இல்லை சார், மொத்தமாகவே ஒரு 100 பேர் வேலை இல்லாமல் இருக்கும் சார். நிறையன்னா நீங்கள் யோசிக்கலாம், மொத்தமாக ஒரு 100 பேர் இருக்கலாம், 100 பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கு. இந்த எல்லாரும் எங்க கூட இருந்து படிச்சு எங்க கூட இருந்து எங்க கூடவே இருந்தவங்க பாதி பேர் உள்ள போயிட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா 7 மார்க் வச்சு இல்லை, 10th mark வச்சு போயிருக்காங்க. எப்படி சார் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? போனவங்க ஓகே, இப்போ மீதி இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு வேலை கொடுங்க. எங்களுக்கு எப்படி இதை எப்படி கேட்கணும்னு தெரியல, எங்கே போகணும்னு தெரியல. தயவு செஞ்சு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் சுகாதார
இதுக்கு முன்னாடி நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, மா சுப்பிரமணிய ஐயாவே போய் பார்த்துருக்கோம். நேரா போய் லெட்டர் எல்லாம் கொடுத்து பார்த்து கேட்டிருக்கோம். இந்த மாதிரி சொல்றாங்க, எங்களை வந்து கால்ரா ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு கவர்மெண்ட் எய்டட்லேயும் வரலன்றாங்க, கார்பரேஷன்லேயும் வரலன்றாங்க, உங்களை வந்து பிரைவேட் மயமாக்க மட்டும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவரை போய் கேட்டதுக்கு, நாங்கள் தான் அதை கவர்மெண்ட்டாகவே கொண்டு வந்தோமே தவிர வேற யாருமே அதை நிராகரிக்க முடியாது, இது கவர்மெண்ட் தான், முழுக்க முழுக்க இது உங்களுக்காக கொண்டு வரப்பட்டது தான், இது நானா உருவாக்குனது, அதனால இதுல கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொன்னாரு. சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா, கண்டிப்பா இப்ப எம்ஆர்பி வரும், எம்ஆர்பில நீங்க 120 பேருமே அப்ளை பண்ணுங்க, 120 பேருமே அப்ளை பண்ணாங்கன்னா நாங்க கண்டிப்பா எடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா எங்களை அப்படி பார்த்து எடுக்கவே இல்லை.
இந்த நிலையில்தான் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் கிராம சுகாதார செவிலியர்கள், VHN என்று சொல்லக்கூடிய கிராம சுகாதார செவிலியர்கள் 2250 காலி பணியிடங்கள் இருந்தது. இந்த 2250 காலி பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டு தேர்வு நடத்தப்பட்ட நிலையில் 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்களில் நிலுவையில் இருந்தது. அந்த வழக்குகளை எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் சீனியர் அட்வொகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய மூத்த வழக்கறிஞர்களின் மூலம் இந்த துறையின் சார்பில் இந்த வழக்குகளை எதிர்கொண்டு இன்றைக்கு அதற்கான தீர்ப்பும் கடந்த 15 நாட்களுக்கு முன்னால் பெறப்பட்டு இந்த 2250 கிராம சுகாதார செவிலியர்களில் அரசு துணை செவிலியர் பயிற்சி பள்ளியில் பயின்றவர்களுக்கு பணியாணைகள் தரலாம் என்கின்ற வகையில் உச்சநீதிமன்றத்தின் ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த நிலையில் இன்றைக்கு இந்த 2250 பேரில் 1231 பேருக்கு பணி ஆணைகள் தருவதற்கு தயாரிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. DPH நிர்வாகத்தில் இந்த 1231 பேரையும் இந்தியாவில் முதன்முறையாக இந்த துறையில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு பணி ஆணைகள் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கே கவுன்சிலிங் என்கின்ற வகையில் பணி ஆணைகள் பெறுகிற முதல் நிலையிலேயே அவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவரவர்கள் விரும்புகிற ஊர்களுக்கே பணியாணைகள் தருவது என்பது இந்த துறையில் கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த துறையில் வரலாற்றில் இது முதன்முறையாக நடைபெறுகிற ஒன்று. அந்த வகையில் இந்த 1231 பேருக்கும் இன்று முதல் 3 நாட்கள் கலந்தாய்வு நடத்தப்படவிருக்கிறது. கலந்தாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிதாக இந்த பணியில் சேரவிருக்கிற இந்த கிராம சுகாதார செவிலியர்கள்.